திங்கள் முதல் சனி வரைக்கும் நம்ம சன் டிவியில் இரவு ஏழு மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஒரு தொடர் தான் annam. இப்போ தான் ஒளிபரப்பாக ஆரம்பிச்சுது. அதுக்குள்ளேயே ஓரளவுக்கு நல்லா வரவேற்பை பெற்று போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த annam சீரியலில் கார்த்திக் ரோலில் நடிக்கிற நடிகரை பற்றி தெரியாத சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கார்த்திக் ரோலில் யதார்த்தமாக நடிச்சிட்டு இருக்க இவரோட நிஜ பெயர் bharath kumar. இவரோட மீடியா கரியர் எப்படி ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்ப்போம். ஆரம்பத்தில் ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் கொடுத்து சோசியல் மீடியாஸில் சில வீடியோஸ்லாம் பதிவேற்றிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி சின்ன சின்ன ரீல்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறமா தான் இவருக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்தது. ஒரு சில திரைப்படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்காரு. ஹிப்ஹாப் ஆதி நடித்த நான் சிரித்தால் அந்த படத்தில் நடிச்சிருப்பார் போல். இந்த ஃபோட்டோவை அவரே ஷேர் பண்ணி நான் சிரித்தால் ஷூட்டிங் ஸ்பாட் அப்படிங்கிற மாதிரி கேப்ஷனில் சொல்லியிருந்தார். இது இல்லாமல் நம்ம பாக்யராஜ் சார் கூடயும் நடிச்சிருப்பார் போல். Shared a screen with the legend அப்படின்னு சொல்லிட்டு பாக்யராஜ் கூட இருக்க இந்த ஃபோட்டோவை அவரே அஃபீஷியலாக ஷேர் பண்ணியிருந்தார். இதை தொடர்ந்து தான் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் வந்த கனா காணும் காலங்கள் அந்த சீரியலில் நடிக்க வாய்ப்பு இவருக்கு கிடச்சிது. அதில் ஒரு முக்கியமான லீட் ரோலில் தான் நடித்தார். குணா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் தான் இவர் நடிச்சிருப்பார். ஸோ அது மூலமாக நல்லா ஓரளவுக்கு தமிழக மக்களிடையே ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் விஜய் சேதுபதி மாதிரியே இருப்பாங்க. ஸோ இவர் ஷேர் பண்ண வீடியோஸ், ஃபோட்டோஸ் நிறையா இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே நம்ம அதை பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் பார்க்க விஜய் சேதுபதி மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா கமெண்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு இவரை பார்த்தோன்னே அடா நம்ம விஜய் சேதுபதி மாதிரியே இருக்காரே அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் தோணுச்சா என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கனா காணும் காலங்கள் சீசன் டூக்கு அப்புறம் இவர் கமிட் ஆகி நடிக்கிற சீரியல் இந்த annam serial தான். இதில் கார்த்திக் அப்படிங்கிற ஒரு ரோலில் நடிக்கிறாரு, லீட் கேரக்டரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எப்படி நடிக்கிறாரு, உங்களுக்கு பிடிச்சிருக்க அவரோட கதாபாத்திரம் என்ன அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே ஷேர் பண்ணலாம். மேலும் இது மாதிரியான செய்திகளை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா நம்ம சேனலோட எப்போதுமே கனெக்டாக இருங்க.